பல சமயம் காணல் நீரை பருக முயன்று தோற்று நானே நிற்கிறேன். மனமெல்லாம் புண்ணாக காயப்படுத்தியவரிடமே மருந்தை யாசிக்கிறேன். கரும் புகை மண்டலத்தை மழைமேகம் என்று நீர் வேண்டி இருகை விரிக்கிறேன். மாய உலகத்தில் நானும் மாயமாய் மறைகிறேன். மயக்கும் வார்த்தைகள் என்றறிந்தும் என் செவிகள் அதற்கு காத்திருக்கின்றன. சுயநல உலகில் பொதுநலம் பேசிய இவ்வுலகில் ஒதுக்கப்படுகிறேன். வாய்மையை பொய்கள் தின்ன நித்தம் தணலிடைப்பட்ட புழுவாய் துடிக்கிறேன். உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ உண்டென்பதற்கு சாட்சியாய் வாழ்கிறேன். கண்ணீரை மறைக்கும் கலையை கற்றுத்தந்தது உலகம். அகத்தின் அழகை முகத்தில் மறைக்க கற்றுத்தந்தது உலகம். வெந்தணலாற்றில் நீராடுகிறேன் நித்தம். தோல் கருகும் நெடியில் மூச்சு திணறுகிறது ஒவ்வொரு நொடியும். எரியும் வயிற்றில் குளிர்ந்த நீர் ஊற்ற பார்க்கிறேன். அது பருகும் முன்பே வெந்நீராகிறது என் கைகளின் உஷ்ணத்தால். பசி என கையேந்துவோருக்கு என் உணவை தந்து பட்டினி கிடக்கையில் உணவை முடித்துவிட்டு இலையையும் எடுக்கச் சொல்கிறார்கள். உண்ணும் இலையில் உப்பை வைப்பது போல் முன்னுரிமை தருகிறார்கள் எனக்கு. உணவின் சுவையில் குறையதும் இல்லை எனில் என்னை இலையோடு தூக்கி எறிகிறார்கள். ஓடும் உலகத்தில் மிதிபடுகிறேன் நித்தம். ஓட முடியாமல் அல்ல, கீழே விழுந்தவரை கை கொடுத்து தூக்கும் போது கடவுளும் விலகி நிற்கிறார். செய்த நன்மைகளும் என்னை பார்த்து நகைக்கின்றன. உழவு செய்து விதை விதைத்து நீரூற்றி களை பறித்து மனதுக்கு வேலியமைத்து நித்திரை தொலைத்து காவல் காத்து கனி வேண்டி காத்திருக்கையில் காடே களவு போகிறது. சுயநலம்தான் சுகந்தருமோ, நயவஞ்சகம்தான் உயர்வு தருமோ?